வணக்கம். மண்டபம் மிகவும் சிறப்பாக இருந்தது. உபசரணை எல்லாம் நல்லா இருந்தது.
ம்.
விசேடமாக சாப்பாடு எல்லா கறிகளையுமே நல்லா இருந்தது. வாய்க்கு ருசியாக இருந்தது.
ஓகே.
டெசர்ட், அதாவது ஐஸ்கிரீம் குடிக்கணும்னா பாயசம் குடிச்சேன், அது நல்லா இருந்தது.
ம்.
முதல் முதல்ல இந்த மண்டபத்துக்கு நான் வந்திருக்கிற வெட்டிங்குக்கு நான் இனி வருங்காலங்களில் ஆட்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன், இந்த மண்டபத்தை நீங்கள் இந்த ஃபங்க்ஷனை நடத்தலாம், நம்பி நடத்தலாம்.
ம். ஆ. ஓகே, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
நல்ல டேஸ்ட். மண்டபம் எல்லாம் அழகா இருக்கு. நல்ல காற்றோட வசதியா, முழு வசதியோடய மாமியா பெற்றது.
நன்றி. வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க ஐயா.
மாப்பிள்ளை சைட்டா பொம்பளை சைட்டா?
நாங்கள் பொம்பளை, நாங்கள் மாப்பிள்ளை போய்.
Right, okay. இப்போ எல்லாம் ஒன்று தான் என்ன?
எல்லாம் உண்டு.
எப்படி இருக்கு சாப்பாடு? சீரடி மகால் சாப்பாடு என்ன கறி பிடிச்சிருக்கு?
நல்லா இருக்கு. கடையில் எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாம் பிடிச்சிருக்கு. ஓகே. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு சாப்பாடு.
என்ன கறி பிடிச்சிருக்கு அம்மாக்கு?
எல்லா கறியும் டேஸ்டா இருக்கு.
எல்லாம் டேஸ்டா இருக்கு. சீரடி மகாலுக்கு இண்டே தான் பாருங்களா, முதல்ல பாருங்களா?
இந்த மண்டபத்துக்கு இந்த தான் வந்து.
எப்படி மண்டபம் பிடிச்சிருக்கா? அம்மா சொல்லுங்க, இந்த மண்டபத்தை என்ன பிடிச்சிருக்கு?
மணி மணி மண்டா நல்லா பிடிச்சிருக்கு. கரை சோறும் பிடிச்சிருக்கு.
கறி சோறு பிடிச்சிருக்கா? எல்லா கறியும் பிடிச்சிருக்கா?
சமையலும் அந்த மாதிரி
ரைட், நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. என்னம்மா?
அந்த மாதிரி சாப்-
அந்த மாதிரி இப்படி காட்டணும். மெத்த கையால் சாப்பிட்ற கையால் காட்டணும், மெத்த கையால் காட்டுங்க பாப்போம்.
அந்த மாதிரி.